கோவையின் முக்கிய தொகுதியை குறிவைத்து அடிக்கும் அண்ணாமலை, சட்டசபையை கலக்கி எடுக்க முடிவு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரான அண்ணாமலை தான் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட போது மீண்டும் அரசியல் பணிகளில் பரபரப்பு கூட்டி வருகிறார். குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் கோவையில் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பிடித்தார் அண்ணாமலை. அதோடு அவர் போட்டியிட்ட எம்பி தொகுதியில் பெற்ற வாக்கு அடிப்படையில் நான்கு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. அதன் காரணமாகவே அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கோவையில் தான் போட்டியிடுவதற்கு அண்ணாமலை திட்டமிட்டு உள்ளார். குறிப்பாக தன்னுடைய சொந்த ஊரில் தன்னை தோல்வியடைய செய்த செந்தில் பாலாஜிக்கு எப்படியாவது தான் வெற்றி பெற்று அதிர்ச்சி கொடுத்தே ஆக வேண்டும் என்று அண்ணாமலை தீவிரம் காட்டி வருகிறார். காரணம், தற்போது கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜியின் பொறுப்பில் தான் விட்டுள்ளார் மு க ஸ்டாலின். மேலும் கொங்கு மண்டலத்தில் பாஜக அதிமுக கட்சிகளுக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருந்த போதும் கடந்த மக்களவைத் தேர்தலில் இரண்டாக பிரிந்து போட்டியிட்டதால் தோல்வி அடைந்தார்கள். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து போட்டியிடுவதால் கண்டிப்பாக கொங்கு மண்டலம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கோட்டையாகிவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அண்ணாமலையை எடுத்துக்கொண்டால் இப்போது அவர் கொங்கு மண்டலத்தில் தான் முகாமிட்டு உள்ளார். செந்தில் பாலாஜியை வீழ்த்தி காட்ட வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை கோவை மாவட்டத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். கரூரில் பாஜகவுக்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லாததால் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட அண்ணாமலை தோல்வியடைந்தார். இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி கட்டுப்பாட்டில் உள்ள கோவை மாவட்டத்தில் அரசியல் செய்து அவருக்கு நெருக்கடி கொடுக்க அண்ணாமலை திட்டமிட்டு வருகிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை வடக்கு தொகுதியை அண்ணாமலை குறிவைத்து இருக்கிறார். அந்த தொகுதியில் போட்டியிட்டு எப்படியும் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்து விட்டதால் தொடர்ந்து கோவையிலேயே முகாமிட்டு அதற்கான வேலைகளில் அண்ணாமலை தீவிரமடைந்திருக்கிறார். அங்குள்ள மக்களின் பிரச்சனைகள் ஒவ்வொன்றிலும் பங்கேற்று வரும் அண்ணாமலை அங்குள்ள மக்களுக்கு எதிராக ஆளும் கட்சியின் செயல்பாட்டால் அதற்கு எதிராக முதல் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாகவே வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கோவையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக தொகுதியில் வெற்றி பெறும் என்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் இப்படி அண்ணாமலையின் ஆதிக்கம் கோவையில் அதிகரித்து வருவதால் கோவை தொகுதி எம்எல்ஏவாக இருக்கும் வானதி சீனிவாசன் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதற்கு முக்கிய காரணம், சமீபத்தில் அங்குள்ள உப்பிலிப்பாளையத்தில் அண்ணாமலையின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தம ராமசாமி அண்ணாமலை சம்பந்தப்பட்ட பேனர்களை மட்டுமே வைத்து எம்எல்ஏ வானதி சீனிவாசனை புறக்கணித்து விட்டார். அது மட்டுமின்றி அண்ணாமலை கோவை வருகிறார் என்றால் அங்குள்ள அனைத்து பாஜக நிர்வாகிகளும் அவருக்கு மகத்தான வரவேற்பு கொடுக்கிறார்கள். இதன் காரணமாக அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிய பிறகு கடந்த காலத்தை போன்று மீண்டும் அவருக்கு அதே வரவேற்பு கொடுக்கும் பாஜக நிர்வாகிகள் தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏவான தன்னை கண்டுகொள்ளவே மறுக்கிறார்கள் என்று சோர்வுடன் காணப்படுகிறாராம்.
கோவை மாவட்டத்தில் போட்டியிட்டு அண்ணாமலை வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்தபடியாக அவரது ஆதிக்கம் இன்னும் அதிகரித்து கோவையில் தன்னை ஓரங்கட்டி விடுவாரோ என்றும் வானதி சீனிவாசன் கடும் அப்செட்டில் இருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு அண்ணாமலையின் செயல்பாடுகள் மற்றும் அவருக்கு பாஜக தொண்டர்கள் கொடுக்கும் ஆதரவை பார்த்து கட்சியில் உள்ள மற்ற நிர்வாகிகள் அரண்டு போய் காணப்படுகிறார்கள். அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினை சிக்க வைத்த கமலஹாசன், கர்நாடகா முதலமைச்சர் அறிக்கையால் அதிர்ச்சியில் திமுக. நடிகர் கமல்ஹாசன் தக்லைஃப் படத்தின் விழாவில் தமிழிலிருந்து கன்னட மொழி பிறந்தது என்று சொன்ன ஒரு வார்த்தை மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதையடுத்து கர்நாடகாவின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மட்டுமின்றி அந்த மாநிலத்தில் உயர் நீதிமன்றமும் கன்னட மொழியின் வரலாறு தெரியாமல் பேசிய கமலஹாசன் தனது பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார்கள். என்றாலும் கமல்ஹாசன் இப்போது வரை மன்னிப்பு கேட்கவில்லை. இதன் காரணமாக தக்லைஃப் படம் கர்நாடகாவில் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் மு க ஸ்டாலின் தான் கடும் அப்செட்டில் இருந்து வருகிறாராம். காரணம், உலகிலே உயர்ந்த மொழி தமிழ் மொழிதான் என்று கூறும் திமுக இப்போது கர்நாடகாவில் அதற்கு எதிர்ப்பு எழுந்ததற்கு ஏன் பதில் கொடுக்கவில்லை? தமிழ் மொழியை விட இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சிதான் இவருக்கு உயர்ந்ததாகிவிட்டதா? அப்படியென்றால் தமிழ் உலகிலேயே உயர்ந்த மொழி, சிறந்த மொழி என்று திமுகவினர் சொல்வதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காகத்தானா என்று பலரும் இந்த விவகாரத்தில் மு க ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்புவதோடு, எதற்காக இவர் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொல்லும் கமல்ஹாசனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஆனால் இது குறித்து திமுக தரப்பில் விசாரித்தால் அவர்களோ மு க ஸ்டாலினை பொறுத்தவரை எப்போதுமே கூட்டணி விவகாரத்தில் உறுதியாக இருப்பார். அதன் காரணமாகவே தமிழ் மொழி கன்னடத்தை விட உயர்ந்த மொழி என்று சொல்லி கூட்டணியை முறித்துக் கொள்ள அவர் தயாராக இல்லை. அதோடு சமீபத்தில் மத்திய அரசுக்கு எதிராக தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை அழைத்து சென்னையில் ஒரு கூட்டம் நடத்தினார் மு க ஸ்டாலின். அதற்கு கர்நாடகத்தில் இருந்து கூட அம்மாநில துணை முதலமைச்சர் சென்னை வந்திருந்தார். இப்படி தான் அழைத்ததும் அனைவரும் அந்த கூட்டத்தில் பங்கேற்றுக் கொண்ட நிலையில் இந்த நேரத்தில் கர்நாடகத்துக்கு எதிராக தான் குரல் கொடுத்தால் இனிமேல் தான் எந்த மீட்டிங் போட்டாலும் கர்நாடக அரசு கலந்து கொள்ளாது என்பதனால்தான் இந்த விவகாரத்தில் அமைதி காத்து வருகிறாராம். அதோடு கமல்ஹாசன் தரப்பை கூட தான் பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்குமாறு மு க ஸ்டாலின் தரப்பு கூறினார்களாம். ஆனால் கமல்ஹாசன் வருத்தம் தெரிவிக்கும் அளவுக்கு நான் கன்னட மொழியை தரக்குறைவாக பேசவில்லை, தமிழிலிருந்து பிறந்த மொழி என்று யதார்த்தமாகத்தான் சொன்னேன். அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டால் உலகிலேயே தமிழ் மொழி முதல் மொழி, செம்மொழி என்றெல்லாம் நாம் சொல்வதற்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். அதனால் இந்த விவகாரத்தில் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று கூறிவிட்டாராம். இப்படி கமல்ஹாசன் கூறியதின் காரணமாக கர்நாடகா முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மு க ஸ்டாலினை விமர்சித்துள்ளார்களாம்.
தமிழை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்காக கன்னடத்தை இழிவுபடுத்துவது போன்று கமலஹாசன் பேசுகிறார். ஆனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அவரை கண்டித்து தான் பேசியதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் மன்னிப்பு கேட்க சொல்லவில்லை? அப்படியென்றால் அவர் சொல்வதற்கு இவரும் ஒத்து ஊதுகிறாரா என்று ஸ்டாலினை விமர்சித்துள்ளார் சித்தராமையா. அந்த வகையில் கமல்ஹாசனின் இந்த பேச்சு மு க ஸ்டாலினின் தென்னிந்திய இந்தியா கூட்டணி கட்சிகளின் கூட்டணிக்கு வேட்டு வைக்கும் செயலாக மாறியிருக்கிறது. அடுத்த செய்தி, இரண்டே வாரத்தில் மூட வேண்டும். மு க ஸ்டாலினின் tasmac கிற்கு ஆப்பு வைத்த மதுரை உயர் நீதிமன்றம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் ஒரு அப்பழுக்கற்ற ஆட்சி நடப்பது போன்றும் தான் நம்பர் ஒன் முதலமைச்சர் என்பது போன்று வெத்து பில்டப் கொடுத்து வருகிறார். ஆனால் அப்படிப்பட்ட இவர் தெருவுக்கு தெரு tasmac கடைகளை திறந்துவிட்டு பெரியவர்கள் மட்டுமின்றி பள்ளி மாணவ மாணவிகளையும் குடிக்க வைத்து சமூக சீரழிவை ஏற்படுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் மதுரை திருச்சி சாலையில் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் சாலையை பயன்படுத்தும் பகுதியில் tasmac கடை இருப்பதாகவும் அந்த மதுக்கடையால் மாணவ மாணவிகளுக்கு இடையூறுகள் ஏற்படுவதாகவும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அமர்வு விசாரித்த போது அரசு தரப்பு வழக்கறிஞர் வழிபாட்டு தலங்கள், மருத்துவமனைகள், மாணவ மாணவிகள் செல்லும் இடங்களுக்கு ஐம்பது மீட்டருக்கு அப்பால் தான் tasmac இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டு விதிமுறைகள் வணிக வளாகங்கள் அமைந்துள்ள பகுதிக்கு பொருந்தாது என்று வாதாடினார். ஆனால் நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் tasmac கடை அமைந்துள்ள அந்த பகுதிகளில் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு தொந்தரவு இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. குறிப்பாக ஒரு மாநில அரசு ஒரு புறம் மருத்துவமனை திறந்து மறுபுறத்தில் tasmac கடைகளை திறப்பது முரண்பாடான செயலாகும். அதனால் மக்களின் சுகாதாரத்தை கெடுக்கக்கூடிய tasmac கடைகளை திறப்பதற்கு பதிலாக இந்த அரசாங்கம் மதுவிலக்கை படிப்படியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும். அதுவே ஒரு நல்ல அரசாங்கத்திற்குரிய அறிகுறியாகும் என்று சொல்லி மதுரை திருச்சி சாலையில் அமைந்துள்ள tasmac கடையை இரண்டே வாரங்களில் மூட வேண்டும் என்று மதுரை நீதிமன்ற நீதிபதி ஒரு அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
திமுக கூட்டணிக்கு amithsha கொடுக்க போகும் சம்மட்டி அடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை டார்கெட்டாக வைத்து மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வர தொடங்கியிருக்கிறார். அந்த வகையில் வருகிற எட்டாம் தேதி அவர் மதுரை வருவது திமுகவின் கூட்டணி கட்சிகளை கலங்கடித்துள்ளது. குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கு வாக்குகள் அதிகமாக கிடைத்ததால் இப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் போது வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்பது டெல்லி மேலிடத்தின் கணக்காக உள்ளது. அது மட்டுமின்றி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதால் தென் மாவட்டங்களில் இந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகரித்துவிடும் என்பதால் மு க ஸ்டாலின் கடுமையான கலவரத்தில் இருந்து வருகிறார்.
இந்த நேரத்தில் தான் திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிகவை மு க ஸ்டாலின் இழுத்து வருவதால் அந்த இரண்டு கட்சிகளையுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர amithsha வியூகம் தயார் செய்துள்ளார். அந்த அடிப்படையில் தான் வருகிற எட்டாம் தேதி மதுரையில் ஒரு அதிரடியான ஆலோசனை நடத்த amithsha திட்டமிட்டு இருப்பதாக கூறும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், amithshaவின் இந்த வருகை திமுக கூட்டணிக்கு சம்மட்டி அடியாக இருக்கும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அவர் மிகப்பெரிய தேர்தல் வியூகத்தை வகுக்கப் போகிறார். அதன் காரணமாகவே திமுக துளியும் எதிர்பாராத வகையில் இன்னும் பல கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிறார்கள். அதனால் எக்காரணம் கொண்டு தமிழ்நாட்டில் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரவே முடியாது. அதற்கான அனைத்து வியூகங்களையும் மத்திய அமைச்சர் amithsha வகுத்து விட்டார். அதனால் தற்போதைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தலுக்கு முன்பே தன்னுடைய தோல்வியை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்று திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி கொடுத்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன்.